இங்கே வந்து 69 ஜாதி மதங்களை ஒன்றா சேர்ந்துருக்கோம். சினிமா பார்க்கக்கூடாது. எவ்வளோ இந்த பூமியில் வந்து அதிர்வு வந்தாலும் நிலநடுக்கம் வந்தாலும் அவங்க வந்து அவங்க என்ன சாதின்னு தெரியல பாருங்க எனக்கு.
மெய்வழிச்சாலையில் மட்டும் எல்லா மதமும் ஒன்றாயிடுதுங்க.
நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருக்கீங்க, இங்கே கரண்ட்டே இருக்காது. இந்த மண்ணாலான சோறுகளும்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து மெய்வழிச்சாலை. இந்த உலகம் பூராமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தூலத்துக்கு, அதாவது தூலம்னா அந்த உடலுக்கு உண்டான எஜுகேஷன், கண்ணுக்கு, காதுக்கு, மூக்குக்கு, வாய்க்கு, ஹார்ட்டுக்கு, இது மாதிரி நம்ம தேகாதியந்தங்கள் எல்லாத்துக்குமே எல்லா பக்கமுமே யூனிவர்சிட்டி இருக்குது, காலேஜ் இருக்குது இல்லையா? ஆனால் இது என்ன யூனிவர்சிட்டி அப்படின்னா உயிருக்கு உண்டான யூனிவர்சிட்டி. இங்கே பக்கத்தில் எந்த விதமான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையும் இருக்காது. 3-4 அடி செவருக்கு தான் கட்டணும், கூரை வீடு தான். ஆடம்பரமான ஒரு எந்த ஒரு வாழ்க்கையுமே நாங்கள் இங்கே உபயோகப்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா உடலுக்கு உண்டான தேவைகளை கம்மி பண்ணிக்கிட்டு உயிருக்கு உண்டான தேவைகளை அதிகப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. அதாவது சைவத்துலேயும் அதான் சொல்கிறாங்க, வைணவத்துலேயும் அதான் சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா எல்லா ஜாதி மதத்தினுடைய அடிப்படை என்ன அப்படின்னா இந்த ஜீவாத்மா வந்து அந்த பரமாத்மாவை போய் அடையணும். மனிதனை இறைவன் சாக படைக்கவில்லை, மனிதனை இறைவன் சாக விட மாட்டான். உயிருக்கு உண்டான கல்வி எடுத்துக்கணுன்னா இந்த மெய்வழிச்சாலை தவிர வேறு எங்கேயும் இல்லைன்னு எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா இங்கே உலகத்துக்கு இந்த உடலுக்கு உண்டான எல்லா வேலைகளும் கம்மி பண்ணியாச்சு. எங்கள் தெய்வம் இந்த ஒரு ஊரை உண்டாக்கி இங்கே டிவி கிடையாது, எந்த விதமான இங்கே வந்து கெட்ட பழக்கங்களோ இல்லை மதுவோ இல்லை தம்மோ, இங்கே எந்த கடையிலும் போய் நீங்கள் போய் சிகரெட் ஒரு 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 இது கூட வாங்கியிருக்க முடியாது, சிகரெட் கூட வாங்க முடியாது. அப்போ இது எந்த என்னன்னா இது வணக்கத்துக்குரிய ஒரு எல்லையாக இருக்குது, உயிரை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு எல்லையாக இருக்குது. அதனால தான் இங்கே உள்ளக்குள்ளே வந்து எந்த விதமாக எந்த வீட்லேயுமே டாய்லெட்டோ பாத்ரூமோ இங்கே வந்து தேவையில்லாத ஒரு அசுத்தமான செயல்களோ இங்கே கிடையாது. எதுவாக இருந்தாலும் இந்த வேலைக்கு வெளியில் நாங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனியாக நாங்கள் வச்சுருக்கோம். அங்கே அவங்க வந்து அவங்களுடைய தேவைகளை உடல் உபாயத்தை போய் பண்ணிக்கலாம். இங்கே இந்த மெய்வழி சாலையினுடைய இந்த கிரவுண்டு, இந்த ஃபுல் இந்த ஏரியா எதுக்கு அப்படின்னா வணக்கத்துக்குரிய இடம், உயிருக்கு உண்டான இடம். அப்போ இந்த ஊரில் வந்து உயிருக்கு உண்டான ஒரு வேலைகளும் உயிருக்கு உண்டான அந்த வணக்க முறைகளையும் அந்த உயிருக்கு உண்டான வாழ்க்கையும் தான் இங்கே வாழ்கிறோம். இந்த உலகத்துக்கு உண்டான எல்லா வேலைகளையும் வெளியில் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் என்ன அப்படின்னா அவங்களுடைய தீர்க்க தரிசனத்தில் அவங்க பார்த்து இந்த மாதிரி இந்த உலகமுடைய முடிவு காலங்களில் அடிக்கடி நீங்கள் வந்து பூமியினுடைய அதிர்வையும் பூமியினுடைய அந்த ஒரு உலகத்தினுடைய அழிவையும் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் தெய்வத்துக்கு உத்தரவு. அதனால தான் 3-4 அடி செவத்துக்கு மேலே கட்டக்கூடாது, மேலே கூரை வீடு தான். இப்போ இந்த கூரையினுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா அந்த கோழி பஞ்சாரமாக இருக்கும். அந்த கோழி பஞ்சாரத்தை நீங்கள் எப்படி தான் தூக்கி போட்டாலும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும். அது மாதிரி இதை வந்து இந்த மூங்கில்களை வந்து அந்த கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பூமி இந்த எவ்வளோ இந்த பூமியில் வந்து அதிர்வு வந்தாலும் நிலநடுக்கம் வந்தாலும் இந்த செவரு உதிர்ந்து அப்படி கீழே விழுந்துடும், தலைமையிலையோ உடம்புலையோ விழுகாது. இந்த கூரை என்ன ஆகும் அப்படின்னா அப்படி கோழி பஞ்சாரம் மாதிரி எங்களை வந்து சேஃப்டி பண்ணிடும். இந்த உலக இந்த பூமி அதிர்வுலேயோ இல்லை பூகம்பத்துலேயோ இது எதுவுமே எங்களுக்கு உயிர் சேதமானது ஆகாது. ஆமாம். அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா இப்போ கஜா புயல் ஒன்று வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பார்த்தீங்கன்னா சீட்டு வீடு சீட்டெல்லாம் பறந்துக்கிட்டு போச்சு. ஆனால் இங்கே ஒரு சேதம் கூட எங்களுக்கு ஆகலை. கரெக்டாக அந்த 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 கூரை வந்து மேலே தூக்கிக்கிச்சு, காற்று வந்துட்டு இப்படி போயிடுச்சு. அப்போ எந்த விதமான சேதங்களும் எங்களுக்கு ஆகலை. இப்போ எல்லா விதத்துலேயுமே எங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு சேஃப்டியாக எங்களுக்கு தெய்வம் வந்து இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிரசு அடையாளம் இது வந்து எங்கள் என்ன அப்படின்னா, இப்போ இந்த எஞ்சான் உடம்புக்கு பிரதானமானது சிரசு. இப்போ கையிலனா வாழ்ந்துடலாம், கை போயிடுச்சு கால் போயிடுச்சுன்னா. ஆனால் ஒரு தலையில் லைட்டாக இதான் ஒன்று அடிபட்டால் கூட ஹோமாக்கு போயிடுவான். அதனுடைய செயல்பாடு எல்லாம் இப்போ இந்த உடலுக்கு எஞ்சான் உடம்புக்கு பிரதானமானது சிரசு. அப்போ இந்த சிரமண்டலத்தில் தான் எல்லா சர்வ சம்பத்துக்களும் இருக்குது. இப்போ ஒருத்தங்க வர்றான், நினைக்கிறான், பேசுகிறான், பார்க்குறான், எல்லாம் யோசிக்கிறான் அப்படின்னா எதுலேருந்து வருதுன்னா நினைவுலேருந்து தான் வருது. அப்போ நினைவுங்கிற ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொக்கிஷம் வந்து சிரசில் தான் இருக்குது இல்லையா, தலையில் தான் இருக்குது. அந்த தலையை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த கிட்டத்தட்ட இது வந்து 8 முழ வேஷ்டி. இதை வந்து நாங்கள் சுற்றி சுற்றி நாங்கள் வந்து ஒரு தலைக்கு பாதுகாப்பு. இன்னொன்று சிரசுக்கு ஒரு கம். இப்போது நீங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்துருப்பீங்க, தலைக்கட்டுன்னு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான் சொல்கிறேன்னா ஒரு 50-60 வருஷத்துக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேர்த்தினுடைய தலையிலையும் இந்த தலப்பா இல்லாத தலையே இருக்காது. அப்போ என்றைக்கு என்னப்பா எத்தனைப்பா உங்கள் ஊரில் தலைக்கட்டு அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ தலப்பா வைக்கிறது சிரசை இந்த சிரசை வந்து அலங்கரிக்கிறது வந்து அந்த காலத்துலேருந்து இருந்தது. இடையில நம்ம மறந்துட்டோம். நம்ம தமிழ்நாட்டு பண்பாடே வந்து தலப்பா தான். இது வந்து பஞ்சகச்சம்னு பேர். அதாவது 5 மடிப்புகள் கொண்டது இந்த பஞ்சகச்சம். இந்த எடக்கச்சை அப்படிங்கிறது இந்த மெய்ஞானத்தில் நீ ஒழுக்கத்தில் இந்த கட்டுப்பாட்டில் நம்ம என்ன எப்பவுமே எடக்கட்டி நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எடக்கச்சை. இன்னொன்று வெண்மை நிறம் அப்படிங்கிறது ஒரு சமாதானமான ஒரு நிறம். இப்போ இங்கே வந்து 69 ஜாதி மதங்களை ஒன்றா சேர்ந்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போ நான் என்ன ஜாதி உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து ஒரு முஸ்லீம் குலத்தில் பிறந்தவன். இப்போ இவர் என்ன ஜாதின்னு தெரியுமா?
அப்போ எல்லா ஜாதி மதங்களும் இங்கே வந்து சரிசமமாக இருக்காங்க. இதில் ஏற்றத்தாழ்வோ ஒன்றுமே என்ன இல்லை இங்கே. இப்போ என் பொண்ணுக்கு இப்போ அடுத்து என் பொண்ணு வந்து இப்போ செப்டம்பர் 8ஆம் தேதி திருமணம் நடக்குது. ஒரு இன்னொரு ஒரு அவங்க வந்து அவங்க என்ன சாதின்னு தெரியல பாருங்க எனக்கு. அவங்க முதலியாருடைய குடும்பத்தில் நான் வந்து பொண்ணு எடுக்கிறேன், பொண்ணு கொடுக்குறேன். அந்த ஒரு வேற்றுமை துளியளவு கூட எங்களுக்குள்ளே இல்லை. அப்போ எங்கள் இந்த ஒற்றுமையை மனமுகந்து பேரண்ட்ஸ் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே குழந்தைங்கள்லேருந்து எங்களுக்கு முதற்கொண்டு ஒரு துளி அளவு கூட அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வேற்றுமை இல்லாமல் ஒரு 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 பெரிய ஒரு இனத்தை அவங்க தெய்வம் எங்கள் மெய்வழி சாலை ஆண்டவர்கள் உண்டாக்கி வச்சுருக்காங்க. அப்போ இங்கே எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வோ, படித்தவங்களோ, பணக்காரவங்க, ஏழை, ஜாதியிலையோ எதுலேயுமே இங்கே வந்து ஏற்றத்தாழ்வு, மனிதன் அப்படிங்கிற ஒரே ஒரு குவாலிட்டி. பஞ்சமா பாதங்கள் செய்யக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் எங்களுடைய கோட்பாடுகள், ஒரு கட்டுப்பாடு. இந்த சட்ட தொழுவகத்தில் நாங்கள் எல்லாருமே கடைபிடிச்சிட்டு வர்றோம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். நான் சாலை ரமேஷ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு புதுமையான ஒரு பூமி, வளர் கைலாசம்பாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. மெய்வழிச்சாலைன்னு பேர். நாங்கள் வந்து இங்கே உள்ள ஆண்டவர்களை வழிபடுறோம். இங்கே வந்து வள்ளல் பெருமான் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வுங்கிற ஒரு நிகழ்வு வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்க ஸ்தலம் இது. இந்த மாதத்தில் 2 முறை கொடியேறும். ஒன்று பௌர்ணமி கொடி, இன்னொன்று கிருணாமனு மூன்றாம் பிறை கொடி. அது எங்களுக்குள்ள விசேஷம். மற்றபடி வருஷத்தில் எங்கள் திருவிழாக்கள்லாம் உண்டு. நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருக்கீங்க, இங்கே கரண்ட்டே இருக்காது இந்த ஊரில் அப்படின்னு. ஆமாம், அப்படி தான் எங்கள் தெய்வம் எங்களை வழி நடத்தியிருக்காங்க. மண்ணாலான சோறுகளும் கீத்தாலான மேலே கூரையும் தான் இங்கே இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மற்றபடி இந்த ஊரில் வந்து அசைவங்கிறது சுத்தமாக கிடையாது. யாரும் சாப்பிட்றது அசைவம் கிடையாது, கிடைக்காது உங்களுக்கு. ஒரு முட்டை கூட விற்க மாட்டாங்க இங்கே. பீடி சிகரெட்டு, மற்றபடி லாகிரி வஸ்துக்கள் எதுவுமே இங்கே கிடைக்காது. இங்கே உள்ள மக்கள் வந்து ரொம்ப நேர்மையாகவும் நாணயமாகவும் இறை அச்சத்தோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
இப்போ உலகத்தில் எத்தனை விதமான மனுஷர்கள் இருக்காங்க. எல்லாம் யாரை எடுத்தாலும் ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்து தான் இருப்பாங்க. ஆனால் நான் எந்த மதத்தையும் சார்ந்து இல்லைன்னு சொல்கிறது நாஸ்திகன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஆனால் இந்த மெய்வழிச்சாலையில் மட்டும் எல்லா மதமும் ஒன்றாயிடுதுங்க. ஒரு சும்மா பேச்சளவில் இல்லை, செயலளவில் கரெக்டாக இருக்கும். தன் தன் மதத்தில் தவறாது இருத்தி பண்பு விரங்க பல கலை பொக்க இன்புற ஈட்டும் இயல்மொழி அண்ணல் தன்பெரு வெளியே சாலை என்றோதே. 4 வரி பாடல்.